இந்தோ-திபெத் எல்லை காவல் படை, Indo Tibetan border police force, அதில் இருக்க காலி பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கு இன்றைக்கி, அதாவது 2/9/2024 அன்று. ஸோ அது பதவி விவரம் வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டபிள் கிச்சன் சர்வீசஸ், மொத்த காலி பணியிடங்கள் 819. பணியின் விவரங்கள் வந்து ஆண் பெண் மொத்தம் 819. ஸோ இதில் ஆண்கள் 697 பேரும் பெண்கள் வந்து 122 பேரும், மொத்தம் 819 வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதில் சேலரி விவரங்கள் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ஊதிய விவரம் 7th pay commission படி 21,700 ரூபாயிலிருந்து 69,100 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. இதில் கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட துறையில் சான்றிதழ் படிப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்கு இல்லையா, அதில் பாஸ் பண்ணியிருக்கணும். ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு 18 வயசு ஆகிருக்கணும். இது அப்ளை பண்ணும்போது 25 வயசுக்குள்ளே இருக்கணும். இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு வயது வரம்பில் தளர்வுகள் வழங்கப்படும். இதில் எக்ஸ் சர்வீஸ் மேன் இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ விண்ணப்பங்கள் இப்போ கொடுத்துருக்க லிங்க்கில் அப்ளை பண்ணணும். இது வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் மட்டும்தான் ஏற்றுக்குவாங்க. ஆஃப்லைன் மற்ற எந்த இதுவுமே அப்ளை பண்ண முடியாது. தகுதி நிபந்தனைகள், ஆன்லைன் விண்ணப்ப படிவம் நிரப்புவதற்கான நடைமுறை, தேர்வு மற்றும் அலவன்ஸ் முதலியன பற்றிய விவரங்கள் தகவலுக்காக ITBPF இன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை இங்கே கொடுத்துருக்க லிங்க்கில் வந்து பார்த்துக்கலாம் நம்ம. ஸோ இந்த ரெண்டு லிங்க்கையும் வந்து நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினர் ஆண்கள் ஆகியோருக்கு ரூ. 100 மட்டும், 100 ருபீஸ் மட்டும் நம்ம பே பண்ணணும். அதிலே பட்டியலின பழங்குடியின பிரிவினர், மகளிர், முன்னாள் இராணுவத்தினர் ஆகியோருக்கு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து கிடையாது. தேர்வு செய்யப்படும் முறை: உடற்திறன் தேர்வு, உடல் தர தேர்வு, எழுத்து தேர்வு, திறன் தேர்வு, ஆவணம் மற்றும் விரிவான மருத்துவ தேர்வு, மதிப்புரை மருத்துவ தேர்வு உள்ளிட்டவற்றின் அடிப்படையிலேயே தேர்வு செய்யப்படுவார்கள். இது ஆன்லைன் விண்ணப்பிக்க துவக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2/9/2024 மிட் நைட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது லாஸ்ட் டேட், விண்ணப்பிக்க கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/10/2024 மிட் நைட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.